அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினசரி எண்களை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், தெண்ட செலவுகளை கொடுக்கக்கூடிய எண்கள். அதாவது நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே அது தெண்ட செலவுகளாக மாறும். அப்படி இருக்கக்கூடிய எண்கள் நமக்கு தெரியாமலேயே நம்ம வந்து சில எண்களை நம்ம வந்து வச்சிருப்போம். அப்ப எந்த மாதிரி எண்களை நாம் கையில வச்சிருந்தாக்கும் அந்த மாதிரி தெண்ட செலவுகளும் ஏமாற்றத்தையும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய நம்பர்களாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இதுல எண்களில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருந்துகிட்டு இருக்கு. இதுல முக்கியமாக நம்ம வந்து நம்பர்களை ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டி எடுக்கணும். சரிங்களா? ஒரு முறை மட்டுமே. இப்போ ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் கூட்டணும். அதே வண்டி நம்பராக இருந்தாலும் ஒரு தடவை தான் கூட்டணும். கூட்டி கூட்டி எல்லாத்தையும் ஒற்றைப்படையாக நம்ம வந்து கொண்டு வரக்கூடாது. ஒரு முட்டை நீங்கள் கூட்டும் போது வரக்கூடிய எண்கள் எதுவோ அந்த எண்கள் தனித்தன்மை வாய்ந்து அங்கே வந்து வேலை செய்யும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 23. அப்போ 23 அப்படின்ற நம்பரை நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் அது நம்மளுக்கு தெண்ட செலவுகளையும் ஏமாற்றத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். இதை எப்படி சார் நம்ம எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கும், உங்களுடைய அந்த ஃபோன் நம்பராக இருக்கட்டும், அல்லது வண்டி எண்களாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் போடக்கூடிய இந்த பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய இந்த எண்களை நம்ம வந்து கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்து நம்ம எடுக்கக்கூடிய எண்கள் டோட்டல் 23 வரக்கூடாது. அப்ப டோட்டல் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய எண்கள் 2 2 எண்களாக நம்ம வந்து பிரிக்கணும். இப்போ ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதில் 10 எண்கள் இருக்கும். அந்த 10 எண்களில் 2 2 எண்களாக நம்ம வந்து பிரித்து எடுக்கும்போது 23 அல்லது 27 அல்லது 28 இந்த 3 எண்களையுமே நம்ம வந்து கவனிக்க வேண்டும். இந்த 3 எண்களுமே எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அந்த நம்பர் கொடுக்கும். அப்ப அந்த நம்பர் டோட்டல் உங்களுக்கு நல்ல நம்பராக இருந்தாலும் கூட உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்கள் அந்த வேலையை அங்க செய்யும். அப்ப இந்த எண்கள் எந்த இடத்துல வந்தாலும் அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை நமக்கு தரும். இப்போ வந்து ஒரு குடும்பஸ்தானத்துல அந்த 23 அல்லது 28 அல்லது 27 அப்படின்ற நம்பர் உள்ள வந்துருச்சு அப்படின்னாக்கும் அது குடும்பம் சார்ந்த ஒரு விஷயங்கள்ல ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவே அமைக்கும்.
இதுவே ஒரு சொத்து அப்படின்ற ஒரு இடத்துல இந்த 27 அல்லது 28 இந்த மாதிரியான எண்களை நம்ம வந்து வச்சு பயன்படுத்திட்டு இருப்போம். இதெல்லாம் இந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதெல்லாம் நம்மளுக்கு இந்த வேலை செய்யுமா அப்படின்றது கூட இது வரைக்கும் ரொம்ப பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. அது மாதிரி நம்ம வந்து அந்த நம்பர்களை நம்ம கையில் வச்சு நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே சொத்து அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். அப்போ ஏமாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு வரவேண்டிய சொத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளை ஏமாற்றி வேற ஆட்கள், அதாவது கூட பங்காளிகளாக இருக்கட்டும் அல்லது சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், அவர்கள் ஏதாவது ஒரு அடியோ ரெண்டு அடியோ கொஞ்சம் ஏமாற்றத்தை அந்த சொத்தின் மூலமாக அவர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த நம்பர் தண்ட செலவுகளை கொடுக்கக்கூடிய எண்களாக நம்ம வந்து சொல்லக்கூடிய இந்த மூன்று எண்களுமே வந்து நம்ம வந்து கவனமாக பயன்படுத்த வேண்டும். அப்போ ஒரு வேலை அப்படின்ற, அதாவது ஒரு தொழில் ஸ்தானத்துல இந்த 27 அல்லது 28 அல்லது 23 இந்த மூன்று எண்கள்ல ஏதாவது ஒரு நம்பர் நமக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கும் நம்மள்கிட்ட வரக்கூடிய அந்த வேலையின் மூலமாக வரக்கூடிய பணம் காசு அனைத்துமே வந்து ஒரு விரயத்தை தான் நமக்கு கொடுக்கும். பணம் காசு அப்படின்ற ஒரு விரயத்தை நம்ம வந்து செய்யும் போது அது வந்து புரோஜனம் இல்லாமல் போயிடும். அப்போ எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து எடுக்கணும், பயன்படுத்தணும் அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அப்போ அவரவருடைய ஜாதகத்தை நம்ம வந்து ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்தால் நம்பர்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். ஒவ்வொருத்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 27 அப்படின்னு டூ வீலர் நம்பர் அல்லது ஒரு வண்டி நம்பர், அதாவது கார் நம்பராக கூட நீங்கள் எடுத்துடுறாங்க. ஏன்னாக்கா அது வந்து நம்மளுக்கு வந்து ஃபேன்சி நம்பர் அப்படின்னு எடுக்கிறாங்க. ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது மாதிரியான நம்பர்களை நம்ம எடுப்பது தவறு. அப்போ நம்மளே பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய எண்களை நமக்கு தானே சூனியம் வைத்துக் கொள்வது போலதான் இங்கே அமையும். அப்போ நம்ம பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய அந்த நம்பர் நமக்கு வேலை செய்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அங்கே செய்கிறது இல்லை. அந்த வண்டி வந்த பிறகு நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த 27 27 சூப்பராக வரும், நல்லா ஃபேன்சியாக இருக்குது சார் நம்பர் அப்படின்லாம் பேசுவாங்களே ஒழிய அதன் மூலமாக நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இருக்காது. இப்படி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏடிஎம் பின் நம்பர்ல நம்ம வந்து பணத்தை போட்டு எடுக்கக்கூடிய அந்த ஏடிஎம் பின் நம்பர்ல நம்ம இந்த மாதிரியான எண்களை நம்ம வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னாக்கும் அதுவும் எடுக்கக்கூடிய அந்த பணம் அப்படின்றது உங்களுக்கு தெண்ட செலவுகளாக அங்கே வந்து மாறும். பார்த்தீங்களா? இது எல்லாமே அனுபவ சார்ந்த உண்மைகள் தான். அப்போ ஒவ்வொரு விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம் சரியாக எடுத்து ஒரு நல்ல நம்பர்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் நம்பர்களாக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி அதை நீங்கள் பயன்படுத்தும் போது தான் அது உங்களுக்கு சிறப்பான எண்களாகவும் சிறப்பான ஒரு முறையில் உங்களுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய எண்களாக மாறும்.
அப்போ இந்த மாதிரி எண்களை நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு அதை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு நல்ல எண்களாக நம்ம வந்து எடுக்கணும். அப்போ நல்ல எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது எந்த மாதிரி எண்கள் அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க. பொதுப்படையான விஷயங்களை நம்ம வந்து இதில் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு நல்ல நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர் அவர்களுக்கு வேலை செய்கிறதா என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அப்போ அவர்களுடைய ஜாதகத்தை வைத்து பார்க்கும் போதுதான் அந்த நம்பர் அவர்களுக்கு வேலை செய்யுதா இல்லை வேலை செய்கிறது இல்லையா அப்படின்றத நம்ம வந்து கணிக்க முடியும். அப்படி எடுக்கும் போதுதான் அந்த நம்பர் அவர்களுக்கு வேலை செய்யும். ஏதோ ஒரு நம்பர் நம்ம எடுத்து இது நல்ல நம்பர் தான் நீங்கள் வச்சுக்கோங்க நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அது மாதிரி நம்ம வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்கும்போது அது பிரச்சனை, அது இல்லாமல் அந்த நம்பர்கள் வேலை செய்யாமல் போயிடுது. அதன் மூலமாக அவர்கள் வந்து அந்த பலன்கள் அப்படின்றது வந்து ஆப்போசிட் பலன்களை தான். எந்த செலவுகள் கொடுக்கக்கூடிய இந்த எண்களை நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு அவர்களுடைய ஜாதகத்தை வைத்து அதுவும் இல்லாமல் ஒரு நல்ல எண்களாக எடுத்து அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அப்போ இந்த எண்கள் நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிறப்பில்லை என்பதையும் நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த 23 அப்படின்ற நம்பரும் அந்த 23 அப்படின்ற நிமிடங்களை கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நம்ம ஒரு அலாரம் வைக்கக்கூடிய அந்த இடத்துலையும் அந்த 23 அப்படின்ற நம்பர்களையும் நம்ம வந்து கவனித்துக் கொள்வது சிறப்பு. அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகும்போது டயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 6:23 அப்படின்ற இடம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து போகலாம். அப்போ 6:22 அப்படின்ற நம்பர் அருமையான நம்பர். தாராளமாக நீங்கள் வந்து அந்த 6:22 டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே போகிறதுக்கு வர்றதுக்கு அருமையான நேரங்கள். அப்போ அது மாதிரியாக நம்ம வந்து மாற்றி நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ அதை விட அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது நம்ம வந்து அதுக்கு மேலே நம்ம வந்து போய்க்கணும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து எப்படி நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும், அடுத்ததாக நம்ம வந்து எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நம்ம வந்து தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து நம்பர்களை நம்ம வந்து எடுத்து அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம வீடியோக்கள் நம்ம போட்டுருக்கோம். நீங்கள் ஏதோ ஒரு நம்பரை எடுத்து இந்த நம்பருக்கு பலன் என்ன சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம வீடியோக்கள் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை வைத்தே ரொம்ப பேர் நம்பர்கள் எடுக்கிறீங்க. எடுத்தாலும் அது உங்களுக்கு பலன் உள்ளதா பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இந்த வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். அந்த நம்பர்களை நீங்கள் எடுத்தாலும் நீங்கள் பயன்படுத்தின பிறகு தான் அதற்கு உங்களுக்கு அந்த எண்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்ற விஷயங்கள் தெரியும். சரிங்களா? அதனால் நீங்களாகவே எடுக்கிறத விட்டுட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி என்ன சார் இந்த மாதிரி இருக்குது உங்களுடைய ஜாதகத்தை வைத்து ஆய்வு செய்து அதன் பிறகு எடுக்கக்கூடிய எண்களை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் மூலமாக உங்களுக்கு கூறுவார்கள். அதை வைத்து அதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக 90 நாட்கள் உங்களுக்கு கணக்கு. அந்த 90 நாட்களுக்குள்ள உங்களுக்கு மாற்றம் அப்படின்ற விஷயம் நன்றாகவே தெரிய வரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வாரத்திலேயே மாற்றங்கள் தெரியுது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொஞ்சம் லேட் ஆகுது. அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த விஷயத்தை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னாக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல மாற்றம் நமக்குள்ளே கிடைக்கும் என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.